கலியன் அனுபவம். அழகான திவ்ய தேசம், ஆழ்வாருக்கு மாத்திரம் பிராவண்யம் இருக்கக்கூடிய திவ்ய தேசம் அன்னு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒவ்வொருத்தரும் உகந்து கொண்டாடி போற்றும்படியான திவ்ய தேசம். ஆழ்வார் தாய் பாசுரமாக சொல்றது, என் மகள் அழகிய மணவாளனாய் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானிடத்திலே பிராவண்யம் கொண்டவளாக இருக்கின்றாளே, ஆனாலும் கூட அவனுடைய நாமத்தை சொல்லாது வெங்கடமே வெங்கடமேன்னே சொல்லிக் கொண்டிருக்காள். அப்படிப்பட்ட என் பெண் பிள்ளையினுடைய திறத்திலே நீ என்ன செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்காய்? உன்னுடைய சிந்தனை தான் என்ன என்று தாயார் கேட்கக்கூடியதான பாசுரம் திவ்ய தேசம் திருவரங்கம் திவ்ய தேசம். ஆழ்வார் அதிகமாக திருவரங்க திவ்ய தேசத்து எம்பெருமானுக்கு ஐம்பது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தன்னுடைய ஆச்சாரியரான திருநறையூர் எம்பெருமானுக்கு நூறு பாசுரங்களும், திருக்கண்ணபுரத்து எம்பெருமானுக்கும் நூறு பாசுரங்களும் பெரிய திருமொழியிலே சமர்ப்பித்திருக்கிறார். ஐம்பது பாசுரங்களிலே மிக உருக்கமாக ஏழை ஏதலன் அப்படின்னு சொல்லக்கூடியதான பதிகம் சரணாகதி பதிகம் அப்படின்னு ஆழ்வார்கள் வியாக்கியா ஆழ்வாருடைய பாசுரங்களிலே வியாக்கியான ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள், தங்களுடைய வியாக்கியான சுக்திகளிலே காட்டிக் கொடுக்கிறார்கள். அப்படி இப்போது அழகிய மணவாளனிடத்திலே இந்த என்னுடைய பெண் பிள்ளையானவள் பிராவண்யம் மிக்கவளா இருக்காள். ஆனால் திருவேங்கட மலையையே சொல்லிக் கொண்டிருக்காளே, இங்கே அழகிய மணவாளனை சொன்னாலே போருமே, அவன் எழுந்தருளி இருக்கும் திவ்ய தேசத்தை சொன்னாலே போருமே, பின்ன எதற்காக திருவேங்கடத்தையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் இதற்கு என்ன அர்த்தம்? நம்மை போலே நமக்கு அங்கே ஆழ்வாரினுடைய தாயை போலே நமக்கும் தோன்றும். அழகிய மணவாளனையும் திருவரங்கத்தையும் சொல்ல வந்தவள் திருவேங்கடத்தை எதற்காக சொல்கின்றாள் என்றால், மேலுலகத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட திவ்ய நகரமே இந்த மண்ணுலகத்திலே திருவரங்கமாகவும், அங்கே ஓடக்கூடிய விரஜா நதியானது இங்கே காவேரியாகவும், பரவாசுதேவனே ஸ்ரீ ரங்கநாதனாகவும் இங்கே எழுந்தருளி இருக்கின்றான் என்று பூர்வர்களினுடைய வாக்கு. அப்படி மகரிஷிகளும் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். ஆக பரமபதநாதன் திருவரங்கத்திலே வந்து புகுவதற்காக அங்கிருந்து பயணம் எடுத்து வரும் வழியிலே, அதாவது திருவட திருவேங்கட மலையிலே சிறிது நின்று இளைப்பாரி விட்டு பின்பு திருவரங்கத்திலே வந்து சாய்ந்தருளினான் என்னும் சொல்றார்கள் முதலிலே. இரண்டாவது, திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் பிரபந்தத்திலே முதற்பாட்டிலே பார்த்தோம்னா, விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நின் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்து அம்மான்னு காட்டியிருப்பார். இதனால் விண்ணவர் கோனான தன்மையில் இருந்து வேங்கடவனான தன்மைக்கு வந்தமை சொல்லிற்று. அப்படி வேங்கட வேங்கடவனானவன் அந்த தன்மையிலிருந்து இங்கே திருவேங்கடநாதனாக எழுந்தருளியிருக்கான் அப்படின்னு காட்டுறார் இரண்டாவது. மேலும் மூன்றாம் பாசுரத்திலே அமலனாதிபிரானிலே திருப்பாணாழ்வார் மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவின் அணையான் அப்படின்னு காட்டுறார். திருவேங்கட மலையிலிருந்து திருவரங்கத்திலே வந்து பொருந்தினமே இந்த பாசுரத்தின் மூலமாகவும் நாம் பார்க்கலாம். அடுத்தது திருவேங்கடமுடையான் நின்ன கோலத்திலே சேவை சாதிக்கின்றான் அப்படிங்கறதுனாலே வெளிப்பயணத்துக்காக எப்பொழுது வேண்டுமானாலும் செல்லலாம். அதாவது எம்பெருமான் அங்கே வந்து எழுந்து எழுந்தருளி நின்ற கோலத்திலே சேவை சாதித்துக் கொண்டிருக்கான், எப்பவாவது புறப்பட்டு சென்று விடலாம். அதுபோலல்லாமல் இங்கே திருவரங்கத்திலே வந்து கிடந்த கோலத்திலே எழுந்தருளி இருப்பதனாலே, பள்ளி கோலத்திலே எழுந்தருளி இருப்பதனாலே, பள்ளி கொண்ட கோலத்திலே இனி எங்குமே போக நினைவே இல்லை என்று தோன்றக்கூடியதாக இருப்பதினாலே பரமபதத்திலிருந்து வரும் அளவிலே திருமலையிலே இருந்து வந்து அங்கே சிறிது இளைப்பாரி பின்னே கோவிலிலே வந்து சாய்ந்தருளினான் அப்படிங்கிற நிர்வாகம் இங்கே பொருத்தமாக இருக்கின்றது என்றும் பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். ஆக திருவரங்கத்துக்கு மூல கந்தம் திருமலையே ஆதலால் இப்போது திருவர திருவரங்கத்திலே ஆழ்வாருக்கு உண்டான இந்த பிராவண்ய அதிசயம் அதற்கு வேர்பற்றா இருக்கக்கூடியது. மூலகந்தம் வேர் திவ்ய தேசம் எது? திருமலை என்கின்ற திவ்ய தேசமே இருப்பதனாலே இப்போ இங்கே ஆழ்வார் வேங்கடமே வேங்கடமே வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் அப்படின்னு சொல்றாராம் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தினுடைய சுருக்கமான வியாக்கியானம். ஆக இந்த பெண் பிள்ளை சதா வெறுவி கொண்டிருக்காளாம், அச்சம் என்பதே கிடையாது. தன்னுடைய தாயாரினிடத்திலே வந்து நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்காளாம். அச்சமே இல்லாமல் வேங்கடமே வேங்கடமே என்று சதா சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இந்த பெண் பிள்ளையினுடைய சாகசம் தான் என்ன இப்படி சொல்றாளே அப்படின்னு சொன்னா இதற்கு ஒரு அரு அருமையான ரசமான வியாக்கியானம். பட்டர் அழகிய மணவாள பெருமாள் என்று சொன்னால்தான் கேட்க முடியும். அதே போல அனந்தாழ்வான் திருவேங்கடமுடையான் என்று சொன்னால் போலேயும், வடுக நம்பி எம்பெருமானாரே என்று சொன்னது போலேயும் என்று இப்படி பல நாமங்கள் உண்டு. அப்படி அவர்கள் அனுசந்திக்கக்கூடியதிலே ஊற்றம் இருக்குமாம். பட்டர் அழகிய மணவாள பெருமாள் அப்படின்னு சொன்னால் அதிலே ஒரு ஊற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனாலே இந்த விலட்சணமான போகியதை இப்போ இங்கே வேங்கடமே வேங்கடமே என்று இவள் சொன்னால் தான் உண்டு என்றும் தெரிகின்றது.
சரி, இந்த பெண் பிள்ளை இப்படி இருக்கின்றாளே, நம்முடைய மடியிலே இட்டுக்கொண்டு இந்த பகவத் பிராவண்யத்திலே இவளுக்கு இருக்கக்கூடிய இந்த ஊற்றத்தை சிறிது மறக்கடிக்கலாம், லௌகிக விஷயத்தை இவளிடத்திலே பேசலாம் என்று பார்த்தால் மடியிலேயே பொருந்தவே மாட்டேன் என்கின்றாளாம். வாழ் நெடுங்கண் துயில் மறந்தும் இருக்கின்றாளாம். தொல் மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதல் உத்தாருக்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலும். கண்கள் துஞ்சுதல் அப்படிங்கிறது ஒன்று உண்டா? ஊரார் உறங்கிலும் இவர் இவளுடைய கண் உறங்கவே உறங்காது. உறக்கம் என்றும் காரியத்தை இவளுக்கு புதிதா சொல்லிக் கொடுக்கணும் போல் இருக்கு. இப்படித்தான் உறக்கம், இதுதான் உறக்கம்னு சொல்லிக் கொடுக்கணும்னா உறக்கத்தையே மறந்தவளாகவும் இருக்கின்றாள். நான் ஒருவருக்கும் அஞ்சாமலும் ஒரு நொடிப்பொழுதும் கண்ணுறங்காமலும் ஆவ ஆபாச பந்துக்களிடத்திலும் பற்று வைக்காமலேயும் திருவேங்கட மலையிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானையும் அந்த திவ்ய தேசத்தையுமே வாய்வேறி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு ஆழ்வார் தன்னுடைய நிலைமையை நன்னாக ஸ்பட்டமா தெள்ள தெளிவா காட்டுகின்றாராம் தாயினிடத்தில். ஒருவருக்கும் நான் அஞ்ச மாட்டேன், ஒரு நொடிப்பொழுதும் க்ஷணகாலமும் நான் கண்ணுறங்க மாட்டேன், ஆபாச பந்துக்களிடத்திலே நான் பேச மாட்டேன், அவர்களிடத்திலே பத்து வைக்க மாட்டேன், வேறு எதை நினைத்துக் கொண்டிருப்பேன், சதா பேசிக் கொண்டிருப்பேன். திருவேங்கடம் திருவேங்கட எம்பெருமான் என்று எம்பெருமான் திறத்திலேயே நான் பிராவண்யம் கொண்டிருக்கேன் அப்படின்னு தன்னுடைய நிலையை இந்த இங்கே வெட்ட வெளிச்சமாக காட்டிக் கொடுக்கிறாளாம். சரி, தனக்கு இப்படிப்பட்ட பகவத் விஷய பிராவண்யம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? அவனுடைய விலட்சணமான ரூபம் தானே, அவனுடைய வைலட்சண்யமே காரணம். அவன் அதற்கு இப்படி ஒரு கிருஷி பண்ணினான், அருள் பண்ணினான் அப்படின்னு சொல்றார். வண்டார் கொண்ட கொண்டல் உருவாளன், வண்டார் கொண்டல் உருவாளன். இந்த திருவுருவம் எப்படி, எம்பெருமானுடைய திருவுருவம் எப்படி இருக்குன்னா வண்டு போலேயும் இருக்கு, ஆர்ந்த மேகம் போலேயும் இருக்காம். அப்படி வடிவு படைத்தவனா இருக்கானாம். அல்லது உள்ளுள்ள நீரினுடைய போகிதை எல்லாம் கிட்ட இழுக்கப்பட்ட வண்டுகள், நீரில் நீரினுடைய போகிதையினாலே இழுக்கப்பட்ட வண்டுகள் எப்படி சேர்ந்து இருக்குமோ, திரளா இருக்குமோ, அப்படி வண்டுகள் மொய்க்கப்பெற்ற மேகம் போலேயும் உருவத்தனாக இருக்கின்றானாம். அப்படிப்பட்ட எம்பெருமான் பவ்வம் கொண்ட திருவாளன் என் மகளை செய்தனகள், என் மகளை செய்வித்த இந்த நிலையை என் பெண் பிள்ளையை கொள்ளை கொண்டானே, இந்த பெண் இப்போது இப்படி அவன் வச அவன் விஷயத்திலேயும் அவன் வசத்திலேயும் இருக்கின்றானே, எங்கனம் நான் சிந்திக்கேனே, இந்த பெண் பிள்ளையை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு நான் எப்படி சிந்திப்பது, இதற்கு ஒரு வழிதான் என்ன, மார்க்கம் தான் என்ன? இப்படி அவளை கொண்டை கொண்ட கொள்ளை கொண்ட எம்பெருமானும் இவள் திறத்திலே ஒன்னும் சிந்திக்காது இருக்கின்றான். இவளும் வழி தெரியாது இருக்கும் பொழுது என்னால் மாத்திரம் இந்த நிலைமையிலிருந்து என் பெண் பிள்ளையை மீட்பதற்கு என்ன வழி சிந்திக்க முடியும், கரையிலே நிற்கின்ற நான் எங்கனே அறிவேன் அப்படின்னு தாய் சொல்றது போலே சொல்லக்கூடியதான பாசுரம், அழகான பாசுரம்.
அடுத்த சோழ நாட்டு திவ்ய தேசம். கடலிலே நீர் வற்றுவது உண்டோ? உனக்கும் திருவுள்ளத்திலே இரக்கம் மாறுவது உண்டா? என்னை இப்படி நீர் படுகொலை செய்யலாமா? என்னுடைய திறத்திலே நீ எப்பொழுது இரக்கத்தை சொரிய போகின்றாய்? எம்பெருமானே, நீயே அருள் செய்ய வேண்டும். உன்னையே நான் நம்பி இருக்கின்றேன். அந்த நாளி மாழே சோலை மழகளிரே எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே என்ன சொல்றார் திருவிந்தளூர் என்கின்ற திவ்யதேச பாசுரம். சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திரு திருவே, நெஞ்சிலே ஒரு நொடி பொழுதும் கூட விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய திருவே செல்வமே, அனுபவிக்க அனுபவிக்க போக்கியனாய் இருக்கக்கூடியவனான நித்திய யுவாவானவன் மைந்தா, நித்தியமே யுவாவாகவே இருக்கக்கூடியவன், அழகிய குளிர்ந்த திருவாலி நகரிலே எழுந்தருளி இருக்கும் பெருமானே, அம் தன்னாலி மாறே சோலை மழக்களிரே, சோலைக்குள்ளேயே வளர்ந்த ஒரு குட்டி யானை போன்றவனே, யானை குட்டி போன்றவனே, நந்தா விளக்கின் சுடரே, நரையூர் நின்ற நம்பி இந்தளூராய் திருவிந்தளூரிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, அடியேருக்கு அடியேன் விஷயத்திலே சிறிதும் Krupa செய்ய மாட்டாயோ, Krupa செய்கிறது இல்லையே என்று புலம்பி கேட்கின்றார் எம்பெருமானிடத்திலே. இப்படி என்னை உபேட்சிக்க எண்ணாமல் என்னுடைய சிந்தனையிலேயும் வந்து சதா எழுந்தருளியிருக்கிறாயே, எதற்காக? என் கண்ணுக்கு விஷயமாகாதது போலே என்னுடைய சிந்தைக்கும் விஷயமாகாமல் நீ இருக்கலாமே. என்னுடைய கண்ணுக்கு நீ சேவை சாதிக்க மாட்டேன் என்கின்றாய், அதுபோல என்னுடைய சிந்தனைக்கும் நீ சேவை சாதிக்காமல் இருக்கலாமே. நான் இப்படி வருத்தப்படாமல் இருப்பேனே. எப்படி நிருகேத்துக்க கிருப்பையினால் என்னுடைய சிந்தனையிலே வந்து புகுந்தாயோ அப்படியே நிருகேத்துக்கமாகவே இந்த கட்கண்ணுக்கும் தெரியும்படிக்கு நீ சேவை சாதிக்க வேண்டும். திருவுக்கும் திருவாகிய செல்வன் ஆகையாலே நீ திருவே அப்படின்னு காட்டுறார். ஆக சிந்தை தன்னுள் நீங்காத இருந்த திருவே, திருவுக்கும் திருவாகிய செல்வா, மறுவினிய மைந்தா, மருவ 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 இனிய மைந்தனா இருக்கக்கூடியவன். கண்டா கண்ணாலே கண்டு கழிக்க பெறும் அனுபவத்தை நீ வஞ்சித்தாலும் கூட இந்த மானச அனுபவம் இருக்கே, அதை ஒரு பொழுதும் நீ தடை செய்ய முடியாது. அந்த மானச அனுபவம் பண்ண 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 இனிதா இருக்கக்கூடியவனே, இந்த இனிமையை உன்னாலே தவிர்க்க முடியாது. அதனாலே சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினிய மைந்தா, வந்துனது அடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தனை கினியாய் திருவே என் ஆருயிரே என்று திருவாலி பாசுரம். ஆழ்வார் திருவாலியிலே வந்து உனது அடியேன், திரு பரமபதத்திலிருந்தும் திருப்பார்க்கடலிலிருந்தும் இங்கே திருவாலி என்கின்ற திவ்ய தேசத்திலும் வந்தும், வந்துங்கிறதுக்கு அவ்வளவு நெடும் தூரத்தை காட்டுறார். எது பரியந்தம்? தன்னுடைய ஹிருதயம் பரியந்தம். பரமபதத்திலிருந்து ஆரம்பித்து தன்னுடைய ஹிருதயத்தை இவ்வளவு உகப்பான திவ்ய தேசங்கள் இருக்க, இடங்கள் இருக்க, என்னுடைய ஹிருதயத்தை நீ போக்கியஸ்தானமாக எடுத்துக்கொண்டு வந்து எழுந்தருளியிருக்கின்றாயே. வந்துனது அடியேன் மனம் புகுந்தாய். ஒரு முயற்சியும் செய்யாதிருக்கக்கூடியவனான அடியேன் திறத்தில் நீயே வந்து என்னுடைய ஹிருதயத்தை தேர்ந்தெடுத்து எழுந்தருளிக் கொண்டிருக்கிறாயே. என் சிந்தனைக்கு இனியாய் திருவே என் ஆருயிரே. சிந்தனைக்கு இனியவன், சிந்தனைக்கினியான், மனத்துக்கினியான்னு சொல்றது போல சிந்தனைக்கினியான் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கான் அங்கே. என் ஆருயிரே அப்படின்னு பேசின ஆழ்வாருக்கு அந்த அனுபவம் நினைவுக்கு வர வந்துவிட்டது. அதனாலே இங்கே இந்தளூர் எம்பெருமானை வயலாலி மணவாளனாகவே பாவித்துக் கொண்டு அந்தநாலி மாலேன்னு சொல்றார். திருவாலி திவ்ய தேசத்தையும் இங்கே நாம் அனுபவிக்கிறோம் இப்பொழுது. அதனாலே அந்தநாலி மாலே சோலை மழகளிரே, சோலைக்குள்ளே வளர்ந்த ஒரு இள ஆனை கன்று போல இனிதாய் இருக்கக்கூடியவனே, திருமாலிரும் சோலையிலே திகழும் யானைக்குட்டியே அப்படின்னு சொல்லலாம். திருமாலிரும் சோலை அடுத்து அனுபவிக்க போகின்றோம் பாண்டிய நாட்டு திவ்ய தேசத்திலே. அதையும் இப்பொழுதே ஆழ்வார் இங்கே சேர்த்து சொல்றார். நந்தா விளக்கின் சுடரே, திருமணிமாட கோவிலிலே நந்தா விளக்கே அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார் எம்பெருமானை. அதே போல இங்கே நந்தா விளக்கின் சுடரா இருக்கக்கூடியவனே, விளக்கில் திரியும் எண்ணெயும் புகையுமான அழுக்கு அப்படிங்கறதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு புகரே வடிவா இருக்கும்படிக்கு, ஒளியே தெரியும் படிக்கு எப்பொழுதும் ஞான ஸ்வரூபனாய் பிரகாசிக்கக்கூடியவனே, ஸ்வயம் பிரகாசிக்கக்கூடியவனே, ஒரு தூண்டுதல் அப்படிங்கறதெல்லாம் இல்லாமல் பிரகாசிக்கக்கூடியவனே, எனக்கும் இறையும் இறங்காயே, சிறிதேனும் அடியேனுக்கு இறங்க வேண்டும் அப்படின்னு மருவ மருவ மானச அனுபவமாவது பண்ண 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 இனியதா இருக்கக்கூடியவனே, ஆறாவமுது அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதா இருக்கக்கூடியவனான எம்பெருமானேன்னு நம்மாழ்வார் வாக்குப்படிக்கு இங்கே ஆறாவமுது கஷேத்திரத்தையும் திவ்ய தேசத்தையும் இங்கே நாம் ஸ்மரித்துக் கொள்ளலாம். அப்படி அடியேற்கு இறையும் இறங்காயேன்னு ஆழ்வார் வாக்குப்படிக்கு நாமும் எம்பெருமானிடத்திலே நமக்கும் இறங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். ஆக சோழ நாடு திவ்ய தேசம், அடுத்ததாக மலநாடு திவ்ய தேச அனுபவத்திலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.